SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
நாமலின் கருத்துக்கு பதிலடி கொடுத்த கனடாவின் மேயர். பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தமிழ் எம்பியுடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கூட்டம். மிரட்டுகிறார் அனுரா, சுமந்திரன் பகிரங்க குற்றச்சாட்டு. பாடசாலையில் கழுத்து வெட்டப்பட்ட புல்மோட்டை மாணவனுக்கு சத்திர சிகிச்சை. பேருந்துகளில் AI கண்காணிப்பு கருவிகள். உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை புடின் எடுத்த அதிரடி முடிவு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என கனடாவின் பிரண்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தள பதிவு ஒன்றிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தமிழ் இனப்படுகொலை நினைவு தூவிக்காக நாமல் ராஜபக்சவின் எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களில் அப்பாவிகள் கொல்லப்பட்டதை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதற்கான உறுதியான சமிக்ஞையாகும். ராஜபக்ச குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணைகளிலிருந்து மறைத்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டுவிட்டு சர்வதேச விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். ராஜபக்ச குடும்பம் இழைத்துள்ள மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் ஸ்லோபடான் மிலோசோவிக், ஹென்ரிக் ஹிம்லர் மற்றும் புல்சியான் கபுகா ஆகியோர் இழைத்து மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவிற்கு மோசமானவை. கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வரலாற்றில் முதல் முறையாக தமிழ் பெண் நாடாளுமன்ற உறுப்பினருடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கூட்டம் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவையொட்டி 16ஆம் ஆண்டு நினைவு நிகழ்வு மே 14, 2025 அன்று லண்டனில் உள்ள பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வு மிட்சம் மற்றும் மோர்டன் தொகுதியைச் சேர்ந்த லேபர் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழுக்கான அனைத்து கட்சி குழுவின் தலைவருமான டேம் சிம்ஸ்கன் மெக்டொனாக் தலைமையில் நடைபெற்றுள்ளது. நிகழ்வில் ஸ்ட்ராங்ஃபோர்ட் அண்ட் ப்ரோ தொகுதியின் பிரிட்டனின் தமிழ் பெண் நாடாளுமன்ற உறுப்பினருமான உமா குமாரன், ஈஸ்காம் தொகுதியைச் சேர்ந்த Red Home Sir Stephen Stim, Ealing North MP James Murray Oldfield மற்றும் சிக்கப் தொகுதி எம்பி லூஜி ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் டூஸ்லிஃப் நார்த்வுட் மற்றும் பின்னர் தொகுதி எம்பி டேவிட் சிம்சன், ஹெராஃபெட்ஸ் தொகுதி எம்பி ஹார்ட் தோமஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார்கள். மேலும் நிகழ்வில் சர்வதேச உண்மை மற்றும் நீதி திட்ட இயக்குனர் பிரான்சிஸ் ஹாரிசன், இலங்கையில் சமாதானம் மற்றும் நீதிக்கான இயக்கத்தின் இயக்குனர் இவோட் ஸ்பியட் ஃப்ரீடம் ஃப்ரம் 2 2 அமைப்பின் head of the accountability Roslin Rennie, Tamils for Labour அமைப்பின் தலைவர் சென் கந்தையா ஆகியோர் சமூக நீதியும் மக்கள் உரிமைகளும் தொடர்பான உரைகளை நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் இன்டர்நேஷனல் தமிழ் யூத் ஆர்கனைசேஷன் ஒருங்கிணைப்பாளராக செயற்படும் மதுஷா குமரேசன், பெட்ரல் அமைப்பின் பேரவையின் வழக்கறிஞராக செயற்படும் சிவானி ரவீந்திரன், பிரான்சிலிருந்து ரோத் சாருகா தேவகுமார் ஆகிய இளம் தமிழ் செயற்பாட்டாளர்களும் பங்கேற்று உரையாற்றியிருந்தார்கள். நிகழ்வில் முக்கிய கருத்தாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் துணை பிரதமர் மஹிந்தன் சிவசுப்பிரமணியம் மற்றும் TGTE உறுப்பினர் முள்ளிவாய்க்கால் படுகொலையின் நீதி மற்றும் தமிழரின் அரசியல் உரிமைகள் குறித்தும் வலியுறுத்தியுள்ளனர். தங்களிடம் மூன்றிலிருந்து பெரும்பான்மை பலம் உள்ளது என்று, தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிரட்டுகிறார் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் 60 வருட நிறைவையொட்டி நேற்று புதன்கிழமை கொழும்பு விகாரமாதேவி பூங்காவில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி உரையாற்றியிருந்தார். இந்த உரை குறித்து தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிடுகையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ள சுமந்திரன், தங்களிடம் மூன்றிலிருந்து பெரும்பான்மை இருப்பதாகவும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி மிரட்டுகின்றார். அதிகாரம் கெடுக்கும் முழுமையான அதிகாரம் முற்றிலும் கெடுவிக்கும். யாழ்ப்பாண மாநகர சபையில் 41இல் 10 பெரும்பான்மை என்று சொல்லும் போது அவரது கணித தகமை வெளிப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். புல்மோட்டையில் இரு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட கைகலப்பில் ஒரு மாணவர் கழுத்து வெட்டப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், புல்மோட்டையில் உள்ள பாடசாலையொன்றில் சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவருக்கும் உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கும் இடையில் நேற்று காலை பாடசாலையில் வைத்து கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் உயர்தர மாணவன் சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவர் மீது கூரிய ஆயுதத்தை கொண்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்போது தாக்குதலுக்கு இலக்கான மாணவரின் கழுத்து பகுதியில் பாரிய வெட்டு காயம் ஏற்பட்ட நிலையில் அவர் புல்மோட்டை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த குறித்த மாணவர் உடனடியாக சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தற்போது அவர் ஆபத்தான கட்டத்தை தாண்டியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நாட்டில் நீண்ட தூரம் பயணிக்கும் பேருந்துகளில் செயற்கை நுண்ணறிவு மூலம் இயக்கப்படும் GPS மற்றும் CCTV கருவிகள் விரைவில் பொருத்தப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த தொழில்நுட்ப இணைப்புகள் இப்போச மற்றும் தனியார் பேருந்துகளில் இணைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பேருந்து ஓட்டுநர்களை கண்காணிக்கவும் அதனூடாக வீதி விபத்துக்களை குறைக்கவும் இந்த இணைப்புகள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஓட்டுநர்கள் சோர்வாக இருக்கிறார்களா, தூக்கத்தில் பேருந்துகளை செலுத்துகிறார்களா, பணியில் ஈடுபடும் போது கைபேசி பயன்படுத்துகிறார்களா போன்ற விடயங்களை கண்டறிய இந்த தொழில்நுட்ப அமைப்புகள் உதவும். தற்போது ஓட்டுநர்கள் சீரற்ற வீதி நிலைமைகள், பேருந்துகளில் இயந்திர கோளாறு மற்றும் போதிய வெளிச்சமின்மை போன்ற இடையூறுகளையும் எதிர்கொள்கின்றார்கள். அவற்றை கண்காணிக்கவும் இந்த செயற்கை நுண்ணறிவு கருவிகள் பயன்படுத்தப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலான போர் நிறுத்தம் தொடர்பான முதல் நேரடி அமைதி பேச்சுவார்த்தையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கலந்து கொள்ள மாட்டார் என்று உத்தியோகபூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளது என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலான போர் நிறுத்தம் தொடர்பாக முதல் நேரடி அமைதி பேச்சுவார்த்தை நேற்று துருக்கியில் இஸ்தான்புல்லில் இடம்பெற திட்டமிட்டிருந்தது. இந்நிலையில் இந்நேரடி அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கலந்து கொள்ள மாட்டார் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. ஆனால் ரஷ்யாவின் பேச்சுவார்த்தை குழுவில் ரஷ்ய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர், துணை பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் ஜனாதிபதி ஆலோசகர் ஆகியோர் இடம்பெறுவார்கள் எனவும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் ஜனாதிபதியின் உதவியாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி, துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் கலூசின் மிகைல் யூரிவிச் மற்றும் துணை பாதுகாப்பு அமைச்சர் அலெக்சாண்டர் ஃபோமியோ ஆகியோர் மட்டுமே ரஷ்ய பிரதிநிதிகளாக பங்கேற்க உள்ளார்கள். முன்னதாக கடந்த புதன்கிழமையன்று உக்ரைனுடன் எந்த முன் நிபந்தனையும் இல்லாமல் இஸ்தான்புல்லில் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த புடின் முன்மொழிந்திருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலென்ஸ்கி ரஷ்ய ஜனாதிபதி புடினை நேருக்கு நேர் சந்திக்கும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுவித்திருந்தார். அதே நேரம் புடின் கலந்து கொண்டால் தானும் கலந்து கொள்ள யோசிப்பதாகவும் ட்ரம்ப் முன்னர் கூறியிருந்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாமலின் கருத்துக்கு பதிலடி கொடுத்த கனடாவின் மேயர். பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தமிழ் எம்பியுடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கூட்டம். மிரட்டுகிறார் அனுரா, சுமந்திரன் பகிரங்க குற்றச்சாட்டு. பாடசாலையில் கழுத்து வெட்டப்பட்ட புல்மோட்டை மாணவனுக்கு சத்திர சிகிச்சை. பேருந்துகளில் AI கண்காணிப்பு கருவிகள். உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை புடின் எடுத்த அதிரடி முடிவு.